நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. நம்ம வாழ்க்கையில இவரை வாழ்த்தனம்னா நம்ம வாழ முடியும் அப்படின்னு ஒரு தெய்வம் சொன்னோம்னா அவர்தான் எல்லாம் வல்ல சிவபகவான். நாளை குபேர பிரதோஷம். யார் ஒருவர் நாளை காலை முதல் இரவு வரைக்கும் ஓம் சிவ சிவ ஓம் ஓம் சிவ சிவ ஓம் என்கின்ற மந்திரத்தை, சிவமந்திரங்கள்ல கோடி மந்திரங்கள் இருக்குங்க. இந்த மந்திரம் இல்லறத்தான் ஐஸ்வர்யத்தோட வாழணும் அப்படிங்கிறதுக்காக நமது சித்தர்கள் சொன்ன மந்திரம்தான். அதுவும் அகத்திய பெருமான் சொன்ன மந்திரம்தான் ஓம் சிவ சிவ ஓம். பிரதோஷ நாள்ல இந்த பிரபஞ்சத்திலேயே ஒரு தெய்வீக மாற்றம் ஏற்படும். அந்த தெய்வீக மாற்றம் ஏற்படும் பொழுது நந்தி பகவானுக்கு அபிஷேகங்கள் ஏற்படும். அந்த அபிஷேகத்தை பார்த்து சிவலிங்க வழிபாடுகளை செய்யும் போது இந்த மந்திரத்தை சொன்னா நம்மை சுத்தியும் சிவகணங்களும் சித்தர்களும் தேவதைகளும் வருவார்கள். நாம் என்ன மனநிலையில இந்த விரதம் இருக்கிறோமோ அந்த மனநிலைக்கு ஏற்றவாறு ஆசிகளை வழங்குவார்கள். நாளை அற்புதமான குபேர பிரதோஷம். நீங்கள் நாளை காலையில் எந்திரிச்சு தலைக்கு குளிச்சுட்டு, ஆண்கள் எண்ணெய் தேய்த்து குளிங்க, பெண்கள் மஞ்சள் தேய்த்து குளிங்க. நாளை முழுவதும் உங்கள் மூச்சா பேச்சா செயலா எழுத்தா எல்லா நேரமும் ஓம் சிவ சிவ ஓம் என்கின்ற மந்திர ஜபத்தை முன்னிறுத்துங்கள். அடுத்தது மாலை நாலு மணிலிருந்து ஆறு மணிக்குள்ள ஏதோ ஒரு சிவாலயத்திற்கு போய் அபிஷேகத்தை மட்டும் பார்த்துட்டு உள்ளங்கையை உங்க தொட மேல இப்படி வச்சுட்டு மனசுக்குள்ள ஓம் சிவசிவ ஓம் மட்டும் சொல்லுங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, எதையும் பார்க்காதீங்க. அபிஷேகத்தை பாருங்க, உங்க மூச்சை கவனிங்க. அபிஷேகத்தை பாருங்க, உங்க மூச்சை கவனிங்க. அபிஷேகம் முடிஞ்சு ஆரத்தி காமிச்சதுக்கு அப்புறம் அதே மந்திரத்தை ஆரத்தி காமிக்கும் போது மனமாற ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம் என்று நீங்கள் ஒரு பதினாறு முறை சொல்லி கோயில சாஷ்டாங்கமா விழுந்து இறைவன்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அங்க கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு கண்டிப்பா நாலு பசுவுக்கு நாலு வாழைப்பழம் ஒரு பசுவுக்கு கொடுங்க. கொடுத்துட்டு உங்களோட செல்வ வேண்டுதலை வேண்டிட்டு இந்த பசுவை கொடுங்க. பிரதோஷ நேரம் பசுவுக்கான கொண்டாட்டமான நேரம். பிரதோஷ நேரத்துல என்ன சொல்லுவாங்க, பிரதோஷ நேரத்துல சிவமந்திரங்கள் ஒழிக்கிற இடத்துல அத்தனை தெய்வங்கள் வரும்னு சொல்லுவாங்கல்ல, அத்தனை தெய்வம் இருக்கக்கூடிய ஒரு உயிரினம் பசு. பசு ஒரு காரியத்துல வருதுனாவே அத்தனை தெய்வங்களும் சித்தர்களும் வராங்கன்னு அர்த்தம். நீங்க இந்த வழிபாடுகள் முடிஞ்சு பசுவுக்கே பிரசாதம் தந்தீங்கன்னா உங்களோட ராசி, நட்சத்திர, லக்ன, திசை, சூழல் பரிகாரமா இருக்கக்கூடிய அத்தனை தெய்வங்களையும் வேண்டி இந்த பிரசாதத்தை அவங்ககிட்ட கொண்டு போய் சேர்த்தக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும்.
நாளை இதை செய்யக்கூடிய யாருக்கும் குபேரரின் அருளால் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். குபேரர் குபேரரின் பதவியை பிடிப்பதற்கு சிவபகவான் வழிபாடுகளை செய்தே வெற்றியடைந்தார். நாமும் அதை செய்து குபேர வாழ்வை வாழுவோம். நாளை நீங்கள் அனைவரும் இந்த வழிபாட்டை செய்து வளமும் நலமும் பெறுங்கள். வரும் வெள்ளிக்கிழமை அற்புதமான வரலட்சுமி நோன்புடன் இணைந்து வரக்கூடிய அபிஜித் முகூர்த்த நேர ஆடி பௌர்ணமி அன்றைய தினத்துல நான் சிறப்பு சத்யநாராயண பூஜையையும் வரலட்சுமி நோன்பு பூஜையும் செய்யறேன். செஞ்சு இந்த கோல்டன் கார்டை, கோல்டன் எந்திர கிரீன் தாரர் கார்டு, மந்திர எந்திர தெய்வ படத்தோட இருக்கு. இதை நான் பிரசாதமா தரேன். இதை பர்ஸில், கேஷ் பாக்ஸில், பூஜை ரூமில் ஒட்டி வைக்கலாம். இந்த பிரசாதம் பெற உங்க பேரையும் சங்கல்பத்திற்கு பதிவு செய்ய கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். வரும் ஞாயிற்றுக்கிழமை கடனை தீர்த்து பணத்தை பெருக்கும் பண வள கலை பயிற்சி இலங்கை கொழும்புல நடக்குது. இலங்கையில் இருக்கக்கூடிய யாரா இருந்தாலும் கொழும்புல வரும் ஞாயிற்றுக்கிழமை என்னை சந்தியுங்கள். ஆடி செவ்வாய் முன்னிட்டு, ஆடி செவ்வாய், அடுத்த செவ்வாய் ஆடி செவ்வாய், அதோட சேர்ந்து மகா சங்கடஹர சதுர்த்தி, சதுர்த்திலேயே மிகச்சிறந்த சங்கடஹர சதுர்த்தி வருது. இந்த ஒரு மகா சங்கடஹர சதுர்த்திக்கு விரதம் இருந்தா பன்னெண்டு சங்கடஹர சதுர்த்திக்கு விரதம் இருந்ததாக பலன் கிடைக்கும். அந்த பலனோடு சேர்ந்து அறுபத்தி ஒரு ஒன்னாவது மாதமாக நான் நடத்தக்கூடிய ருணகர லட்சுமி குபேர கணபதி பூஜையில இந்த அற்புதமான தன வசிய கணபதியை பூஜை செஞ்சு அறுபத்தோரு நபருக்கு பிரசாதமா தர இருக்கின்றோம். உங்க பேரையும் இந்த பூஜைக்கு பதிவு செய்யுங்கள். சகல ஐஸ்வர்யங்களையும் பெறுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் நல்லது நடக்கட்டும். வாழ்க.